பயன்படுத்தும் சூழ்நிலை நிலவுகிறது. அந்நிலை மாறி தற்போது ஒவ்வொரு மொழி இனத்தவர்களுக்கு வசதியும் பொருளுதவியும் தந்து தம் தம் மொழிய சமயம் பண்பாடு வளர்ச்சி பெற நடுவண அரசு உருவாக்குகிறது என்று மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறேன். குடிபெயர்ந்த நாட்டில் மற்றவர்களிடமிருந்து பண்பாட்டால் வேறுபட்டு வாழ்வது தவறா? தமிழை வளர்த்து காத்து வாழ வைப்பது தமிழர்களின் தலையாய பணி என்பது Tamil கூறும் நல்லுலகம் நன்கறிந்த உண்மையாகும். Tamil திருநாட்டை விட்டு உலகமெல்லாம் பரவி அயல் நாடுகளில் குடிபெயர்ந்த தமிழர்கள் பெரும்பாலும் சிறுபான்மையராகவே வாழ்கிறார்கள் என்று அறிய முடிகிறது. குடிபெயர்ந்த நாட்டின் பழங்குடி மக்களிடமிருந்து தமிழர் மொழியாலும் பண்பாட்டாலும் வேறுபட்டு வாழ்ந்தால்தான் தமிழர் தமிழராய் வாழ முடியும். இல்லையேல் குடிபெயர்ந்த நாட்டில் பெரும் பான்மையோராகிய பழங்குடி மக்களின் மொழியின் தாக்குதலுக்கு ஈடு தர இயலாமை காரணத்தால் தமிழர் தம் மொழியிலிருந்து பண்பாட்டிலிருந்து பெயரில் மட்டுமே தமிழராய் வாழ நேரிடும் என்று தெரிய வருகிறது. இதை உணர்ந்தோ உணராமலோ தென்னாப்பிரிக்கா தமிழர் மற்ற இனத்தவரிடமிருந்து பண்பாட்டால் வேறுபட்டு வாழ்ந்த காரணத்தால் தான் இன்று தென்னாப்பிரிக்காவில் தமிழர் என்ற இனம் ஒன்று இருக்கின்றது. பண்பாட்டால் வேறுபட்டு வாழ்கிறார்கள் என்றால் மற்ற இனத்தவர்களுடன் ஒத்து உழைக்காமலும் உறவு கொள்ளாமலும் விலகி வாழ்கிறார்கள் என்பது பொருள் அல்ல. இருப்பினும் தாய்மொழியை புறக்கணிக்க கூடாது என்ற நோக்கத்துடன் மற்ற இனத்தாரிடமிருந்து பண்பாட்டால் வேறுபட்டு வாழ விரும்புவது தவறா என்பது வாதத்திற்குரியது. தென்னாப்பிரிக்கா தமிழர் அந்நாட்டின் மக்களிடமிருந்து, குறிப்பாக பழங்குடி மக்களாகிய கருப்பர் சகோதரர்களிடம் உறவு கொள்ளாமல் வாழ்ந்ததும் இல்லை, வாழ விரும்புவதும் இல்லை. இதை நான் நன்றாக தெளிவுபடுத்த விரும்புகிறேன். தென்னாப்பிரிக்கா தமிழர்கள் ஆப்பிரிக்க பழங்குடியினோடு ஒட்டாமலும் உறவு கொள்ளாமலும் விலகி தனித்து வாழ கருதுவார்கள், அவர்கள் கருதுவார்கள். ஆனால் அது Tamil பண்பாட்டுக்கு ஒவ்வாததாக மட்டுமன்றி 8100 தமிழர் உள்பட தென்னாப்பிரிக்கா தமிழர்கள் இந்தியர்களில் தென்னாப்பிரிக்க தமிழர்களும் இந்தியர்களும் வரும் காலம் இருள் அடையும் என்பது திண்ணம். மாறாக எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு என்ற குரல் தந்த கோமான் அறிவுரையை பின்பற்றினால் தென்னாப்பிரிக்கா தமிழர்களுடைய வருங்காலம் ஒளிமயமாக தோன்றும். மேலும் யாதும் ஊரும் யாவரையும் கேளீர் என்று உரைத்த புறநானூற்று புலவன் கணியன் பூங்குன்றனார் நல்லுரையை நினைவுபடுத்திக் கொள்வோமேயானால் தமிழர் உலகில் எங்கோ வாழ்ந்தாலும் நாம் வாழும் இடம் நம்முடைய இடமே, அங்குள்ள அனைவரும் நம் உறவினரே என்று அறிவுரிமையை உணர்ந்து வரும் காலத்தை ஒளிமயமாக்க இயலும். உலகில் குடிபெயர்ந்து வாழும் தமிழர்கள் Tamil பண்பாட்டுடையவர்களாக, Tamil பேசும் பழக்கமுடையவர்களாக, Tamil சமயம் தழுவியவர்களாக வாழ்வதால் தவறும் ஒன்றில் இல்லை. ஆனால் அங்கு வாழ்வர்களோடு ஒட்டி உறவு கொள்ள வேண்டும் என்பது அவசியம். அவ்வுறவு முறையே உலகம் தழைக்க உறுதுணையாக இருக்கும் என்று கூறி, செத்தாலும் Tamil படித்தே சாக வேண்டும், என் சாம்பலிலே Tamil மணம் வீச வேண்டும், வாழ்ந்தாலும் மலர் போல மனம் வீசி வாழ வேண்டும், ஏதோ ஒரு காரணத்திற்காக விழுந்தாலும் மழை போல பிறர் வாழ விழ வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அருமையான பேச்சு. கடைசியில முத்தாய்ப்பு இல்ல, அவர் வந்து Tamil மாநாட்டில் அட்டன் பண்ண வந்திருக்காரு.
எதிர்பார்ப்பு வந்திருக்காரு இல்லைங்களா Tamil?
ஏதாவது வசதிகள் நீங்க செஞ்சு கொடுக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அந்த மாதிரினா நீங்க கேளுங்க.
அது உங்களை மாதிரி பதவியில் இருக்கிறவங்க பார்த்து சொன்னா.
இல்ல நீங்க திடீர்னு ஏதாவது கொஸ்டின் வந்து, அதாவது இன்னைக்கு சமூக அறிவியல் அந்த தலைப்புல 4 பேர் கொடுத்தாங்க. 4 பேர் வந்து பேசினாங்க. அவரு பால் முருகன், வாசுகி, மஞ்சு நாயர், சின்னப்பன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்கள், அவங்கவுங்க எது எது அந்த எல்லா கருத்துக்களுமே வந்து நம்மளுக்கு ஏற்புடைய கருத்துக்கள் தான். அதே மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டீங்க. அதுவும் எல்லாம் இது மையமா நீங்க பாத்தீங்கன்னா அல்டிமேட்டா அதான் மையமா பார்க்கும்போது நம்மளுக்கு Tamil வளர்ச்சி, தமிழர் பண்பாடு, தமிழர் நாகரிகம், இதுகெல்லாம் எல்லா இடத்துலையும் இருக்கணும், நல்லபடியா இருக்கணும், அதை வந்து பேணி காக்கணும், இன்னும் அதை வந்து நல்ல அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட தான் எல்லாருமே பேசணும். எல்லாரும் ஒரு மொத்தமா இந்த மாதிரி ஒரு இதுக்கு இது ஒண்ணா ஆரம்பத்துல இதை ஆரம்பிக்கும் போது மொத்தம் 4 பேர் தான், இவங்க 4 பேரு, பிறகு 3 பேரு, அப்படியே இப்போ இது பண்ணி 10 பேரு, பிறகு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு 20, 22 பேர் இருந்தாங்க. பிறகு கவுண்ட் பண்ணி பார்த்து 26 பேரு, இப்போ வந்து ஏறக்குறைய 40 பேர் இருக்கீங்க. ஸோ கிராஜுவலா கொஞ்சம் கொஞ்சமா கூடி இத்தனை பேர் Tamil வளர்கிறது, தமிழர்களுடைய உணர்வும் வளர்ந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறது. அந்த மாதிரி எல்லாரும் வந்தவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றி. முக்கியமா 4 பேருக்கு நன்றி. இந்த 4 பேருக்கும் நன்றிங்கிறதுல இன்னும் முக்கியமா சொல்லணும்னா மஞ்சு நாயருக்கும் சின்னப்பன் அவங்க. ஏன்னா அவங்க மஞ்சு நாயர் அந்தமான்ல இருந்து வந்து அந்த மலல மொழியில Tamil பேசினாங்க. அதே மாதிரி சின்னப்பன் சார் வந்து தென்னாப்பிரிக்காவிலிருந்து அவங்களுடைய வாழ்க்கை முறையை பற்றி ரொம்ப நல்லா சொன்னாரு. எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முடிவா எல்லோரும் கற்போம், ஒன்றாக கற்போம், நன்றாக கற்போம். எல்லோரும் உழைப்போம், ஒன்றாக உழைப்போம், நன்றாக உழைப்போம். எல்லோரும் உயர்வோம், ஒன்றாக உயர்வோம், நன்றாக உயர்வோம் என்று கூறிக்கொண்டு வந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.